திமுக ஆபாசம்னு ஒரு புக்கே எழுந்தார் பழைய கருப்பா. அவர் அங்கேயே போய் சேர்ந்தார். ஆனால் அந்த காலத்தில் என்ன விலை தெரியுமா? அது 15 பைசா தான். இது யாராவது பிரிண்ட் பண்ணி போட்டால் கூட தேவையில்லைன்னு தோணுது. உதவாங்க போறாடா டே உட்கார்றா, தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது என்று புலம்பிக்கிட்டு இருக்கானே ஸ்டாலின். என்ன பேசுற? என்னையா என்னையா நீ மந்திரி தானே, நீ மந்திரி தானே? நாடாளுமன்றத்தில் Dayanidhi Maran, J mummy Modi daddy என்ன உறவு முறை? கிணத்துக்கடவு பொதுக்கூட்டத்தில் வேலையில்லா முடிதிருத்தினர் பூனையை பிடித்த சிறப்பார்கள் என்று ஊடகங்களில் பேசுகிறார். ஆடாக இருந்தாலும் ஆளுநராக இருந்தாலும் என்று திருப்பூர் கூட்டத்தில் பேசுகிறார். மூன்றாம் தர மக்களை போல் நடத்த நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? 6 ஆண்டுகள்ல 10,000க்கும் மேலான என்கவுண்டர்கள், 89 மாபியாக்கள் மடிந்தனர், 2215 பேர் காயமுற்றனர், 14,000 கிரிமினல்களை கைது செய்தது யோகி அரசு. இவங்கெல்லாம் உலாத்தின் இருந்தான். இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம், அவனை தொட முடியாது, அவனை தொட்டா இந்த கான்ஸ்டியூன்சியில் ஜெயிக்க முடியாது. 6 மாதங்களில் 3000 கோடி சொத்துக்களை புல்டோசர் வைத்து இடித்தார்கள். ஏன்னா அதெல்லாம் கட்டினதெல்லாம் புறம்போக்கு நிலத்துல. ஆட்டிக்கு என் நிலத்தை அபகரித்து என் குடும்பத்தை அழித்து விட்டார் என்று வாக்குமூலம் கொடுத்து 35 ஆண்டுகளாக அவரை எதிர்த்து போராடி வந்தார் ஒரு முஸ்லிம் பெண்மணி. அவர் பெயர் சூரஜ் கலி. அவருடைய சகோதரர் படுகொலை செய்யப்பட்டார், மகன் சுடப்பட்டார். உனக்காக தான் நடக்கும்னு சொன்னாங்க. யோகி கிட்ட போனா இதுதான் என் நிலைமை, ஆர்டிக் பினிஷ்ட். இதுதான் உறுதியான ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய செயல். ஏப்ரல் 23 PTR வாக்குமூலம் கொடுக்கிறார். மகனும் மருமகனும் ஒரே ஆண்டில் 30,000 கோடி குவித்தனர். அதை எப்படி நிர்வகிக்குது என்று திணறுகிறார்கள். இது உள்ளுக்குள்ளேருந்து வர எவிடன்ஸ், வெளியிலேருந்து யாரும் சொல்ல, இடி இல்ல. கடந்த ஒரு 2 ஆண்டுகள்ல எடுக்கப்பட்ட மணல் விலை 4700 கோடி ரூபாய். அரசுக்கு கிடைத்த வருமானம் 36 கோடி ரூபாய் தான். இதுக்காக தான் இது இடி ரைட் பண்றாங்க. பெரியார் கூறியிருக்கிறார், நாம் சட்டம் இயற்றினாலும் பார்ப்பான் நீதிபதியாக வந்து நிற்பான். எந்த மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலையை உருவாக்குறாங்க பாருங்க. திராவிட மாடல் ஆட்சியில கடந்த 2 ஆண்டுகள்ல நடந்திருக்க நில அபகரிப்பு பாருங்க. ஜூன்ல துரைப்பாக்கத்துல ஒரு குடிநீர் தொட்டியை போய் திமுக காரங்க எடுத்துக்க போனா அந்த ஊர்ல பொம்பளைங்கள்லாம் போய் அடிச்சு அவங்கள விரட்டி இருக்காங்க. மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு சொந்தமான நிலத்தை திமுக MP கலாநிதி வீராசாமி ஆக்கிரமிப்பு. உயர் நீதிமன்றம் ஒரு மாதம் கெடுவெடுத்திருக்காங்க, இதை திருப்ப கொடுக்கணும்னு சொல்லி. அந்த டிஎன்ஏவில் இந்த நில அபகரிப்பு அப்படிங்கிறது ஊறி இருக்கிறது. மா சுப்பிரமணியன் அவர் ஒரு மீட்டிங்ல பேசும்போது அதை வீடியோ எடுத்துட்டாங்க. நாங்க வந்து இந்த ஆக்கிரமிப்பு நிலத்தெல்லாம் திருப்ப எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை. இந்த கோர்ட் பண்ற ஒரு தொந்தரவால தான் நாங்க இதை பண்றோமே தவிர இல்லைன்னா நாம ஒன்றும் பண்ண மாட்டோம். உங்களுக்கெல்லாம் ஆதரவாக தான் இருக்கார் முதல்வர் பேசுறார் சார். கட்டுப்பாடு, உட்கட்சி மோதல்கள் கிட்டத்தட்ட 3 பக்கம் இருக்குது. இவங்களுக்குள்ள அடிச்சுட்டு இப்ப அண்ணாமலை ஒருத்தர் இருக்காரோ, ஏதோ பேச்சு நடக்குது, இல்லைன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவரை பார்த்து வருத்தமா இருக்கு எனக்கு சில சமயம் பார்த்தா. அவர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கட்சியில அந்த மாதிரி ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைமை இல்லாதனால இது ஒரு அராஜக கட்சியாக மாறி வருகிறது. ஒரு காலத்துல ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் இருந்தால் இதை கண்ட்ரோல் பண்ணுவார் என்றாவது நம்மால சொல்ல முடிஞ்சது. இன்னைக்கு அந்த நிலைமை இல்லை. ஆபத்தான நிலைமையில திமுக மாத்திரம் இல்ல, தமிழ்நாடும் அதனால ஆபத்தான நிலைமையில இருக்கிறதுன்னு நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ராகுல் காந்திங்கிறவரை எப்படியாவது நம்ம நாட்டில் அரசியலில் மோடிக்கு எதிராக கொண்டு வந்து விட வேண்டும், அவரை எதிர்க்கட்சி தலைவராக்க வேண்டும் என்ற முயற்சியில காங்கிரஸ் தன்னையும் அழித்துக் கொண்டிருக்கிறது, எதிர்கட்சிகளையும் அழித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தது அதானி. அதானியும் மோடியும் சேர்த்து முடானி அப்படின்னு கூட ஒரு கேவலமான அரசியல் பண்ணினார் ராகுல் காந்தி. திமுக ஆபாசம்னு ஒரு புக்கே எழுந்தார் பழைய கருப்பா. அவர் அங்கேயே போய் சேர்ந்தார். ஆனால் அந்த காலத்தில் என்ன விலை தெரியுமா? அது 15 பைசா தான். இது யாராவது பிரிண்ட் பண்ணி போட்டால் கூட தேவையில்லைன்னு தோணுது. இப்போ வந்து நாய்கறி உண்ணும் நாகாலாந்து மக்கள், இப்போ திராவிட மாடல் பேச்சு. இன்றைக்கு யாரோ ஒருத்தன் தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாது என்று புலம்பிக்கிட்டு இருக்கானே ஸ்டாலின். உதவாங்க போறாடா, டே உட்கார்றா, என்ன பேசுற, என்னையா நீ மந்திரி தானே, நீ மந்திரி தானே? நாடாளுமன்றத்தில் Dayanidhi Maran, J mummy Modi daddy என்ன உறவு முறை? கிணத்துக்கடவு பொதுக்கூட்டத்தில் வேலையில்லா முடித்திருத்தினர் பூனையை பிடித்த சிறப்பார்கள் என்று ஊடகங்களில் பேசுகிறார். ஆடாக இருந்தாலும் ஆளுநராக இருந்தாலும் என்று திருப்பூர் கூட்டத்தில் பேசுகிறார். மூன்றாம் தர மக்களைப் போல் நடத்த நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா? இந்த பேச்செல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கிறது, இப்போ நடக்குது, அன்னைக்கு நடக்கல. அதனால இவங்களுடைய கண்ணியம், முதல்ல கடமையை பற்றி கூறின, இது ஒரு கண்ணியம். அடுத்தது கடமை மிகு ஆட்சி ஊழல். ஏப்ரல் 23 PTR வாக்குமூலம் கொடுக்கிறார். மகனும் மருமகனும் ஒரே ஆண்டில் 30,000 கோடி குவித்தனர், அதை எப்படி நிர்வகிக்குது என்று திணறுகிறார்கள். இது உள்ளுக்குள்ளேருந்து வர எவிடன்ஸ், வெளியிலேருந்து யாரும் சொல்ல, இடி இல்லை, அதற்கு பதிலே இல்லை, அதை யாரும் மறுக்கல, PTRே மறுக்கல. 2 வாரங்கள்ல அவருடைய துறை மாறியது. அவருக்கு ஃபைனான்ஸ்லேருந்து IT கொடுத்தாங்க, அவ்வளோதான். இது ஏப்ரல் 23. நவம்பர் 23 உயர்நீதிமன்றத்தில் இடி பிரமாண பத்திரம் கொடுக்கிறது. கடந்த ஒரு 2 ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட மணல் விலை 4700 கோடி ரூபாய். அரசுக்கு கிடைத்த வருமானம் 36 கோடி ரூபாய் தான். இதுக்காக தான் இது இடி ரெய்ட் பண்றாங்க. 34 அமைச்சர்களில் 12 அமைச்சர்களை ஊழலுக்கு சொன்னேன். கைப்பற்றப்பட்ட கொள்ளையை பற்றி சொன்னேன். மணல் ஊழலில் செந்தில் பாலாஜி பேரில் ஆக்ஷன் எடுத்த உடனே அங்கே யார் இன்கம் டேக்ஸ் ரெய்ட் பண்ண வந்தாங்களோ அவங்கள கல்லெடுத்து அடித்து அவங்களாம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அதை பற்றி என்ன சொல்கிறார் பார்ப்போம். இந்த செந்தில் பாலாஜியை பற்றி 2016 ஸ்டாலின் அவருக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுத்தார்? இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருந்தார், அவர் பேர் செந்தில் பாலாஜி. அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அம்மா ஜெயிலுக்கு போனப்போ யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம் என்று சொல்லப்போ பட்டியலில் இவர் கெட்ட கேடு இவர் பேரு இருந்துச்சுங்க.
இது செந்தில் பாலாஜிக்கு ஸ்டாலின் கொடுக்குற சர்டிஃபிகேட். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக அவருடைய தம்பி இந்த மாவட்டத்தை தன் கட்டுப்பாட்டில் வைச்சிருக்கிறார். கட்டுப்பாடுன்னா கொள்ளை அடிக்கிறதுல, ஊழல் செய்கிறதுல, லஞ்சம் வாங்குறதுல. அந்த தம்பி இன்னைக்கும் இடி கிட்ட சம்மன் கொடுக்க போகிறாங்க, அவங்க கிடைக்கல, தலைமறைவாக இருக்கார். எந்த தம்பியை பற்றி இவர் பேசினாரோ அந்த தம்பியை இடி தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் பாலாஜியை அவர் அமைச்சராக வைத்திருக்கிறார். அது இந்த வழக்குகள் நீதிமன்றத்துக்கு போச்சு. துறையில்லாத அமைச்சர் என்பது அரசியல் சாசனத்தை பரிகாசம் செய்வது போல. இவர் அமைச்சராக வச்சிருக்கிறதுக்கு நீங்கள் கூச்சப்படணுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட கோர்ட் சொன்ன அப்புறமும் இன்னும் அவர் அமைச்சராக இருக்கிறார். இந்த சமயத்தில் தான் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒரு சாதகமான சூழ்நிலை வரும்போது சாதகமான ஒரு நீதிபதியை வச்சு சாதகமான ஒரு தீர்ப்பு வாங்குவது என்பது இப்போ வழக்கமாகிவிட்டதுனால இந்த ஆனந்த் வெங்கடேஷ்ன்ற ஒரு ஜட்ஜு கண்ணில் இது மாட்டிடுது. அவர் என்ன பண்ணார், அந்த வழக்கினுடைய விசாரணை செய்து அந்த தீர்ப்பெல்லாம் வாங்கினார். அவர் பார்த்தார், 4 நாளில் 1173 விட்னஸஸை எக்ஸாமின் பண்ணது, அந்த வாக்குமூலத்தெல்லாம் படித்து 370 ஆவணங்களை படித்து 280 பக்கத்தில் ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்து பொன்முடி பேரில் ஒரு தவறு இல்லை, குற்றமற்றவர், அவர் நாணயமானவருங்கிறது ஒரு தீர்ப்பு எழுதினாக்க அதை படித்து பார்த்துட்டு இது தவறான விஷயம்னு சொல்லி அவர் ஒரு முடிவெடுத்து அதை மாற்றுகிறார். அதுக்கு திமுக ஐடி விங்கிலேருந்து போடுறாங்க ட்வீட், பெரியார் கூறியிருக்கிறார், நாம் சட்டம் இயற்றினாலும் பார்ப்பான் நீதிபதியாக வந்து நிற்பான் அப்படின்னு. எந்த மாதிரி ஒரு அரசியல் சூழ்நிலையை உருவாக்குறாங்க பாருங்க. மணல் குவாரி வழக்கு, பெண் இது வெறும் சொத்து குவிப்பு வழக்கு மாத்திரம் இல்லை பொன்முடி பேரில். அவர் அது 96 2001, 2006லேருந்து 2011 வரைக்கும் ஒரு 28 கோடி ரூபாய்க்கு செம்மண் திருடி இருக்கார் அவர் குடும்பம் அப்படின்னு அவர் பேரில் குற்றச்சாட்டு. அது நிலுவையில் இருக்குது. அதை எப்படியாவது ஹைகோர்ட்டில் போய் தடுக்கணும்னு பாட்டு நல்ல வேளை ஹைகோர்ட் அந்த கேஸை வந்து தடை செய்யக்கூடாது என்று அதை விசாரணை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நில அபகரிப்பு, நான் அதை பற்றி கூறினேன். 18,000 நில அபகரிப்பு வழக்குகள். அதில் பொன்முடி, நேரு, KPK ராஜா, சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பழகன், சவுந்தரபாண்டியன், திருச்சி மேயர் அன்பழகன், நெல்லை மாவட்ட செயலர் கருப்புசாமி பாண்டியன், வீரபாண்டி ஆறுமுகம், அமைச்சர்கள் பரிதி இளம்வழுதி, சுரேஷ் ராஜன், கருணாநிதி மகன் அழகிரி எல்லோரும் ஜாமீன் பெற்றிருக்கிறார்கள். வழக்கு நடக்கிறது. இந்த செய்தி கொடுத்தது தமிழ் ஈழம் வியூ இணையதளம். அதுவும் இவங்களுக்கு வேண்டிய இணையதளம் தான், எதிர்ப்பானதில்லை. திராவிட மாடல் ஆட்சியில் கடந்த 2 ஆண்டுகளில் நடந்திருக்க நில அபகரிப்பு பாருங்க. ஜூனில் துரைப்பாக்கத்தில் ஒரு குடிநீர் தொட்டியை போய் திமுக காரங்க எடுத்துக்க போனால் அந்த ஊரில் பொம்பளைங்கள்லாம் போய் அடித்து அவங்கள விரட்டியிருக்காங்க. டிசம்பரில் திருவண்ணாமலையில் தண்டராம்பட்டில் திமுக பிரமுகர்கள் மலையை குடைந்து 2 ஏக்கர் நிலத்தை அபகரித்திருக்கிறார் என்று அவர் பேரில் குற்றச்சாட்டு.
திருப்பூர்ல கோவில் நிலத்தை திமுக பெருமர் ஆக்கிரமித்ததாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் முன் மக்கள் புகார். திருநெல்வேலி தாமரை செல்வி கிராமத்தைச் சேர்ந்த நீர்நிலை நிலத்தைச் சேர்ந்த திமுகவினர் மீது திமுகவினரே கொலைவெறி தாக்கல். நீயா நானா இதை எடுத்துக்கிறதுக்கு? 7.5 ஏக்கர் நில ஆக்கிரமிப்பு செய்ததாக திமுக பிரமுகர் வெங்கடேசன் மீது புகார். இதெல்லாம் 2021க்கு அப்புறம். நெல்லை மாவட்டம் சங்கர் பகுதியில் திமுக செயற்குழு உறுப்பினர் பேச்சு பாண்டியன் வேறொருவருக்கு சொந்தமான நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சித்து அதை எதிர்த்த உரிமையாளர்கள் தந்தை மகன் 20 பேரும் கொலைவெறி தாக்குதல். மேடவாக்கம் குணசேகரன் நிலத்தை திமுக கவுன்சிலர் ஆக்கிரமிப்பு, குணசேகரன் தீக்குளிக்க முயற்சி. மெட்ரோ ரயில் நிலத்துக்கு சொந்தமான நிலத்தை திமுக எம்பி கலாநிதி வீராசாமி ஆக்கிரமிப்பு. பொது மருத்துவமனை கட்டி வசூல். உயர் நீதிமன்றம் ஒரு மாதம் கெடுவெடுத்திருக்காங்க, இதை திருப்ப கொடுக்கணும்னு சொல்லி. 186 ஏக்கர் நிலம் நீர்நிலைகள் அபகரிப்பு. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் TRVS Ramesh மீது உயர்நீதிமன்றம் விசாரணை செய்ய உத்தரவிட்டு குற்றச்சாட்டுகளின் தன்மையும் பட்டா நிலங்கள் மாற்றப்பட்ட அரசு நிலத்தின் அளவையும் நீர்நிலைகளையும் பட்டா நிலமாக மாற்றியத்தை பார்த்து எங்களுக்கு அதிர்ச்சி என்று கூறியிருக்கிறது. பாருங்க, அந்த டிஎன்ஏவில் இந்த நில அபகரிப்பு அப்படிங்கிறது ஊறி இருக்கிறது. அதில் இந்த இவர் இருக்கார் மா சுப்பிரமணியன், அவர் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது அதை வீடியோ எடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த ஆக்கிரமிப்பு நிலத்தெல்லாம் திருப்ப எடுக்கணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை, இந்த கோர்ட்டு பண்ணுற ஒரு தொந்தரவால் தான் நாங்கள் இதை பண்ணுறோமே தவிர இல்லைன்னா நாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். உங்களுக்கெல்லாம் ஆதரவாக தான் இருக்கார் முதல்வர்னு பேசுகிறார் சார். கட்டுப்பாடு, உட்கட்சி மோதல்கள் கிட்டத்தட்ட 3 பக்கம் இருக்குது. இவங்களுக்குள்ள அடிச்சுட்டுது. எல்லாம் மந்திரி எதிர, எல்லாம் கட்சி பிரமுகர்கள் எதிர, மண்டை உடையுது. இது இவங்களுடைய கட்டுப்பாடுனுடைய ரெக்கார்ட். இதெல்லாம் பார்க்கிறார். நான் சர்வாதிகாரி, சாட்டையை கையில் எடுப்பேன் என்று கூறினார். அதுக்கப்புறம் என் கட்சி, அது யாரும் அது கேட்கவே இல்லை. இவர் சொல்றது யாருமே கேட்கறது கிடையாது. என் கட்சிக்காரர்கள் செய்யும் தவறால் எனக்கு தூக்கம் வரவில்லை. அப்புறம் பார்த்தார், நம்ம ஆளுங்க தான் கேட்கல, என்னடா பண்ணலான்னு பார்த்தா, மற்றவர்களை பார்த்து சீண்டி பார்க்காதீர்கள், திமுகவையோ திமுக காரனையோ சீண்டி பார்த்தால் தாங்க மாட்டீர்கள், எங்களுக்கும் எல்லா அரசியலும் தெரியும், இது மிரட்டல் அல்ல எச்சரிக்கை. தன்னை சுற்றி இருக்கவங்களை அவரை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனால் எதிரிகள் பேரில் பாய்கிறார். அவரை பார்த்து வருத்தமாக இருக்கு எனக்கு சில சமயம் பார்த்தா. அவர் வந்து ஏன் இந்த மாதிரி ஒரு கட்சியில் அந்த மாதிரி ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைமை இல்லாதனால இது ஒரு அராஜக கட்சியாக மாறி வருகிறது. ஒரு காலத்தில் ஒரு கருணாநிதி மாதிரி ஒரு தலைவர் இருந்தால் இதை கண்ட்ரோல் பண்ணுவார் என்றாவது நம்மளால் சொல்ல முடிஞ்சது. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. ஆபத்தான நிலைமையில திமுக மாத்திரம் இல்லை, தமிழ்நாடும் அதனால் ஆபத்தான நிலைமையில் இருக்கிறதுன்னு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது. இங்கே இந்த சசி தரூர் இருந்திருந்தால் இதை பற்றி பதில் கூறியிருப்பார் அவர் எதிர.
இது வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் கொடுக்குற வரியில் 29% தான் நமக்கு வருது அப்படின்னு கூறியிருக்காங்க. இது அப்பட்டமான பொய். இதை வந்து அவங்க நிர்மலா சீதாராமன் அழகாக சொல்லியிருக்காங்க. அவங்க இதை வந்து மத்திய அரசு கொடுப்பதோ இல்லது மாநில அரசு அது மாநில மத்திய அரசுக்கு கொடுத்து மத்திய அரசுக்கு திருப்ப கொடுப்பதோ இல்லை, அது ஃபைனான்ஸ் கமிஷன் தான் முடிவு பண்ணுறாங்க. அதை பற்றி சசி தரூர் கூறியிருந்தார். ஃபைனான்ஸ் கமிஷன் என்பது பல மாநிலங்களை அவங்க ஆலோசனை கேட்டு தான் அவங்க என்ன பண்ணணும்னு பார்க்குறாங்க. அவர் சொன்னார், அந்த மாநிலங்களில் ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாநிலங்களுக்கு அதிகமாக பணம் போகிற மாதிரி ஒரு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மாதிரி ஒரு மாநிலம், உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு மாநிலம், பீகார், அந்த வடமேற்கு பகுதிகள், அது எல்லாம் நம்ம எதிரிகள், அந்த மாநிலங்களை தாக்கக்கூடிய மாநிலங்கள், உத்தராகண்ட் இதெல்லாம். அந்த மாநிலங்களுக்கு உதவி அதிகம் கொடுக்கவில்லை என்றால் நாட்டினுடைய பாதுகாப்புக்கே ஆபத்து. இதை நாம் வந்து வெறும் அரசியலாகவோ பொருளாதார ரீதியாகவோ மாத்திரம் பார்க்கக்கூடாது. இதில் வந்து நாட்டினுடைய பாதுகாப்பும் இதில் இருக்கிறது என்பதை சசி தரூர் போன்றவர்கள் உணர வேண்டும். அவர் இருந்திருந்தால் அவர் முன்னால் கூறியிருப்பேன். ரெண்டாவது, இதை நம்ம தமிழ்நாட்டில் வந்த வெள்ளத்தை பேரிடராக அதை அறிவிக்க வேண்டும் என்று இவர் மனு கொடுத்திருந்தார். பேரிடராக அறிவிப்பதற்கு சட்டத்தில் இடமில்லை என்று ஐக்கிய முன்னணி அரசு எந்த அரசில் திமுக பங்கேற்றதோ அதுவே 2013 உத்தராகண்டில் 5700 பேர் மூழ்கினார்கள், பெரிய வெள்ளம். அதை பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வந்தது. அப்போ திமுக பங்கேற்ற ஐக்கிய முன்னணி அரசு கூறுகிறது, அதற்கு சட்டத்தில் வழி இல்லை, அந்த மாதிரி சட்டம் இல்லை. எந்தெந்த இடத்துல ஒரு பேரிடர் நடக்கிறதோ அங்கே போய் ஆய்வு செய்து அதற்கு வேண்டிய பணம் கொடுப்பார்கள். கேரளாவுக்கும் அப்படிதான் நடந்தது, எல்லா மாநிலங்களுக்கும் அப்படிதான் நடந்தது. அதை வைத்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது என்று கூறுவது அது முற்றிலும் தவறு. அதை வந்து நம்ம பத்திரிகைகளும் அதை எடுத்து எழுதுவதில்லை. பெரிய எதிர்கட்சி இப்போ அண்ணாமலை ஒருத்தர் இருக்காரோ, ஏதோ பேச்சு நடக்குது, இல்லைன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அமலாக்கத்துறை துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதா? அமலாக்கத்துறை இது வரைக்கும் 1 லட்சம் கோடி ரூபா தவறான பணத்தை பிடிச்சிருக்காங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. ஏன்னா அதை போய் பிடுங்கணும்னு பார்த்தாங்க. இதுல வங்கி மோசடியில 41,000 கோடி ரூபா பணத்தை பிடிச்சிருக்காங்க வங்கி மோசடி செய்ததுல. அதுல மல்லையா, நிரவ் மோடி இவங்கெல்லாம் வந்து 22,000 கோடி ரூபா மோசடி செய்ததுல 19,000 கோடி ரூபா சொத்தை அவங்கள்ட்டேருந்து பிடிச்சிருக்காங்க அமலாக்கத்துறை. இதெல்லாம் யாராவது பேசுறாங்களா? அதை வங்கிகளுக்கு அதில் அதை விற்று 15,000 கோடி ரூபா திருப்ப கொடுத்துருக்காங்க இடி.
லஞ்ச ஊழலை பொறுத்தவரையில் 5400 கோடி ரூபா தான் இதுவரைக்கும் பணம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தான் பிரச்சனையே. இவ்வளவு பெரிய விஷயத்தை இடி பண்ணுறாங்க, அவங்க சொத்தெல்லாம் பிடிக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இடி நல்ல காரியம் பண்ணுறாங்கன்னு ஏதாவது ஒரு எதிர்கட்சி, ஏதாவது ஒரு பத்திரிக்கை, ஏதாவது ஒரு அறிவுஜீவி சொல்லி கேட்டிருக்கோமா நம்ம? இவ்வளோ நல்ல காரியம் பண்ணுறாங்களேன்னு. அவர்களை தொட்டால்தான் பிரச்சனை. கத்த கத்தையாக பணம் கிடைக்குது. ஒரு பார்த்தா சாட்டர்ஜின்னு ஒரு அமைச்சர்கிட்டேருந்து அவர் பேரில் ஒரு நடவடிக்கை எடுத்தால் இது பழிவாங்கல். இப்போ தமிழ்நாட்டில் 82 கோடி ரூபா கிடைச்சிருக்கு, ஜார்க்கண்டில் 340 கோடி ரூபா கிடைச்சிருக்கு. இதெல்லாம் இடி நடவடிக்கை எடுக்காத கிடைக்குமா இதெல்லாம்? ஆனால் இந்த நடவடிக்கை எடுக்கும்போது இது காழ்ப்புணர்ச்சி, இது பழிவாங்கல் என்று கூறி இது வந்து பாஜகவினுடைய எதிரிகள் மேலே இது பிரயோகம் செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். பாஜக கர்நாடகா தவிர எந்த இடத்துல அது ஆட்சி செய்தாலும் அதன் பேரில் எந்த லஞ்ச குற்றச்சாட்டும் இல்லை. கர்நாடகாவில் மாத்திரம்தான் குற்றச்சாட்டு இருக்கே தவிர 27 ஆண்டுகளாக குஜராத் ஆட்சி செய்கிறது குற்றச்சாட்டு இல்லை. இந்த வாரம் மத்திய பிரதேசில் பாஜக எப்படி ஜெயிச்சது என்பதை பல வல்லுநர்கள் எழுதினார்கள். அதற்கு காரணம் 18 ஆண்டுகளாக அவங்க ஆட்சி பண்ணுறாங்க, யாரும் அவர்களை பார்த்து நீ ஒரு தப்பு பண்ணேன்னு சொன்னது கிடையாது அப்படின்னு. நீங்கள் பாஜகவில் யாரையாவது பிடிச்சி இது எதிர்கட்சியில் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆள் நீ வாய அவனை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்ல முடியும்? எதிர்கட்சியில் ஃப்ராடு இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. யூபியை எடுத்துங்க, பாஜக சர்க்கார் எப்படி நடக்கிறதுங்கிறது தெரிஞ்சிடும். யூபியில் தடி எடுத்தவன் தண்டல்காரன் இருந்தது. அங்கே ஆட்டிக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அதனால் பேப்பரில் படிச்சிங்களே இல்லையான்னு தெரியல, துக்ளக்கில் எழுதியிருக்கோம் அதை பற்றி. 10,000 கோடி ரூபா அவர் ஒரு சாம்ராஜ்யமே நடத்தினார். 54 கம்பெனி. இந்திரா காந்தியினுடைய குடும்பத்தினுடைய சொத்தை அவர் பிடுங்கினார். காங்கிரஸ் ஒன்றுமே செய்ய முடியல. அந்த ஆர்டிக்கை என்கவுண்டரில் ஃபினிஷ் பண்ணார். யார் காரணம்னாக்க ஒரு முஸ்லீம் பெண் அந்த ஆர்டிக்கை எதிர்த்து போராடினான். அதற்காக அவர் அந்த ஆர்டிக் எலிமினேட் ஆன உடனேயே யூபி ஆடி விட்டது. 10,000 கோடி ரூபாய் பணத்தை பிடிச்சாங்க அவர்கிட்ட. இது வரைக்கும் யூபியில் என்ன ஒரு உறுதியான ஒரு கட்சி ஆட்சி செய்யும் பொழுது என்னென்ன மாதிரி அதுக்கு விளைவுகள் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். நல்ல விளைவுகள். 6 ஆண்டுகளில் 10,000க்கும் மேலான என்கவுண்டர்கள், 89 மாபியாக்கள் மடிந்தனர், 2215 பேர் காயமுற்றனர், 14,000 கிரிமினல்களை கைது செய்தது யோகி அரசு. இவங்கெல்லாம் அவங்க உலாத்தின்னு இருந்தான், இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம், அவனை தொட முடியாது, அவனை தொட்டா இந்த கான்ஸ்டியூன்சியில் ஜெயிக்க முடியாது.
அதில் 2 போலீஸ்காரர்கள் இருந்தார்கள், 752 பேர் காயமுற்றார்கள். அரசாங்கம் விலை கொடுத்து தான் இதை செய்தாங்க. 6 மாதங்களில் 3000 கோடி சொத்துக்களை புல்டோசர் வைத்து இடித்தார்கள். ஏன்னா அதெல்லாம் கட்டினதெல்லாம் புறம்போக்கு நிலத்தில். 2000 கோடி ரூபாய் சொத்துக்களை கைப்பற்றியது யூபி போலீஸ். ஆட்டிக்கு என் நிலத்தை அபகரித்து என் குடும்பத்தை அழித்து விட்டார் என்று வாக்குமூலம் கொடுத்து 35 ஆண்டுகளாக அவரை எதிர்த்து போராடி வந்தார் ஒரு முஸ்லீம் பெண்மணி. அவர் பெயர் சூரஜ் கலி. அவருடைய சகோதரர் படுகொலை செய்யப்பட்டார், மகன் சுடப்பட்டார். உனக்காக தான் நடக்கும்னு சொன்னாங்க. யோகி கிட்ட போனா இதுதான் என் நிலைமை, ஆர்டிக் ஃபினிஷ்ட். இதுதான் உறுதியான ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய செயல். லஞ்சங்கிறது அந்த ஊர்ல, அதாவது லஞ்சம் தாண்டவமாடிய ஒரு உத்தரப்பிரதேசத்தில் எனக்கு லஞ்சம் இல்லை என்று கூறுகிறார்கள். இதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அலாகாபாத் நகரே 40 ஆண்டுகள் அந்த ஆட்டிக்கை கண்டு நடுங்கியது. போலீஸ்காரங்கள் அவரை கேட்டுன்னு தான் கமிஷனர் போட முடியும். இதெல்லாம் பேப்பரில் வந்த விஷயங்கள். இப்போ நம்ம நாட்டில் என்ன, எப்படியாவது ராகுலை ஒரு பிரதம மந்திரி வேட்பாளராக கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ஒரு பெரிய ஒரு நாடு பூரா ஒரு நடைப்பயணம் நடந்தது. அதற்கப்புறம் கர்நாடகாவில் ஜெயித்த உடனே அவரால் தான் ஜெயித்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இந்த 3 தேர்தலில் படுதோல்வி அடைந்த உடனே அவரை எப்படி மறுபடியும் முன்னுக்கு கொண்டு வர்றதுங்கிறதுக்காக பெரிய முயற்சி நடக்கிறது தெரியும் நமக்கு. அதனால் இப்போ பஸ் யாத்திரை இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்தி கூட்டணி அவரை ஏற்றுக்க தயாரில்லை. அதனால் மம்தா என்ன பண்ணாங்க, நீங்கள் அவங்க கட்சியிலேயே கர்கேயை போடு அப்படின்னு. கர்கே ஐயோ நான் இல்லை, ராகுல் இருக்கும்போது நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவர் விலக, இப்போ கர்கே இப்போ நிதிஷ்குமாரை போடுன்னா அவர் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கர்கே இப்படி எப்படி வருது பாருங்க. இந்த மீட்டிங்கில் யார் யார் அந்த சேர வேண்டுமோ அவங்க யாருமே சேரலை. இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைகிறது. அந்த கூட்டணியினுடைய நோக்கமே எப்படியாவது மோடியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான். அது நடக்க போறதில்லை. ஆனால் எதுக்காக சொல்றேன்னா, விஷத்தை பரப்புகிறார்கள், தவறான கருத்துக்களை நம் நாட்டில் பரப்புகிறார்கள். இந்த கருத்து வெளிநாட்டுக்கு போகிறது. இவங்க என்ன சொல்றாங்களோ அதை வெளிநாட்டில் மோடி எதிரிகள் இந்த உலகம் பூரா அந்த பாரத நாடு எழுச்சி பெற்று வரக்கூடாதுங்கிறதுக்காக ஏராளமான சக்திகள் வேலை செய்கின்றன. அவருக்கு ராகுல் காந்தி என்னென்ன மாதிரி ஒத்தாசை பண்றார் பாருங்க. இவர் வெளிநாட்டுக்கு எப்போ போறாருன்னே தெரியாது. 2014லேருந்து 2019 வரைக்கும் 5 ஆண்டுகளில் 247 முறை அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கார். அவர் இப்போ கூட அவர் வெளிநாட்டுக்கு போவது அவர் கட்சிக்கே தெரியாது, அவர் வீட்டுக்கு தெரியாது. இப்போ யாரோ சொன்னாங்க, இந்த யாத்திரை பீரியடில் அப்பா நல்ல வேளை நம்ம நாட்டில் இருப்பார் அவர்.
அவர் வெளிநாட்டில் என்ன பேசுகிறார் பாருங்க. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இந்திய ஜனநாயகம் நெருக்கடியில் இருக்கிறது, தாக்கப்படுகிறது, நாடாளுமன்றம், பத்திரிகை சுதந்திரம், நீதித்துறைகள் கட்டுப்படுத்தப்படுகின்றன, எங்கள் அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகள் தகர்க்கப்படுகின்றன, இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், இல்லை என்றால் உலகத்தில் ஜனநாயகமே இருக்காது. இந்த மாதிரி வெளிநாட்டில் நம் நாட்டினுடைய ஜனநாயகத்தை பற்றியும் நம் நாடாளுமன்றத்தை பற்றியும் நாடாளுமன்றத்தில் விவாதங்கள் நடக்கலைங்கிறதையும் இந்த மாதிரி நம் நாட்டிலேருந்து ஒரு யாரோ ஒரு விஷயம் தெரியாத ஒரு ஆள் பண்ணால் இந்த நாட்டினுடைய ஒரு முக்கியமான கட்சியினுடைய தலைவர் இதை போய் பேசுகிறார், அந்த கட்சி அதை எதிர்த்து சொல்ல முடியல, எல்லாரும் திணறுகிறார்கள் இப்படி பேசாதேன்னு மூத்த தலைவர்கள் வாய் மூடிக்கொண்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு நம் நாட்டினுடைய ஜனநாயகம் ஒரு வக்கரமான ஒரு திசையில் போய்கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் புரிஞ்சு கொள்ள முடியும். இந்த ராகுல் காந்திங்கிறவரை எப்படியாவது நம்ம நாட்டில் அரசியலில் மோடிக்கு எதிராக கொண்டு வந்து விட வேண்டும், அவரை எதிர்க்கட்சி தலைவராக்க வேண்டும் என்ற முயற்சியில் காங்கிரஸ் தன்னையும் அழித்து கொண்டிருக்கிறது, எதிர்கட்சிகளையும் அழித்து கொண்டிருக்கிறது. அப்புறம் மோடி பேரில் எல்லா அபாண்டம், ரஃபேல், அதானி, டெலிஃபோன் ஒத்து கேட்பு, எல்லாம் பேப்பர்லாம் மோடி தான் இதுக்கு பொறுப்புன்னே சொன்னாங்க. மூன்றுலேயும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. யாரோ ஒரு சிபிஐ வச்சு என்கொயர் பண்ணி அவர் சரி அப்படின்னு சொல்லு, மூன்றுலையும். அதுவும் அந்த இது இருக்கு பெகசஸில், பெகசஸ் சம்பந்தமான வழக்கில் யார் யார் உங்கள் ஃபோன்லாம் ஒட்டு கேட்குறான்னு நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ அந்த ஃபோன்லாம் கோர்ட்டில் கொண்டு கொடுங்கன்னு சொன்னாங்க. என் ஃபோனை ஒட்டு கேட்டிருக்காங்கன்னு சொன்ன ராகுல் அவருடைய ஃபோனை கொடுக்கல. 29 பேர் அவங்க ஃபோனை கொண்டு கொடுக்குறாங்க. அதை பூரா எக்ஸாமின் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட் கூறுகிறது யாருடைய ஃபோனும் ஒட்டு கேட்கப்படவில்லை. 6 மாதம் நம்ம நாட்டில் இதுதான் பேச்சு, மோடி ஒட்டு கேட்டுட்டார், மோடி ஒட்டு கேட்டுட்டார், மோடி ஒட்டு கேட்டுட்டார். ரஃபேல் பற்றி 4 மாதம் 2019 எலெக்ஷனுக்கு முன்னால் மோடி வருவாரா, அந்த அளவுக்கு ரஃபேலில் மோடி லஞ்சம் வாங்கி விட்டார். அடுத்தது அதானி, அதானியும் மோடியும் சேர்த்து மொடானி அப்படின்னு கூட ஒரு கேவலமான அரசியல் பண்ணினார் ராகுல் காந்தி. உச்சநீதிமன்றம் இதில் உப்புச்சப்பு இல்லாத விஷயம் என்று கூறினார்கள். இதெல்லாம் நம்ம கண்ணெதிர நடந்த விஷயங்கள்.